வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கொஞ்சம் இடைவெளியாகி போய்விட்டது. இடையில ஒரு சைக்கிளை கொண்டு வந்து குறுக்கில் விட்டதுனால எனக்கு கண்டினியூ பண்ணுறதுக்கு கொஞ்சம் முடியாமல் போச்சு. இவர் தான் ஆள். அவர் இது யாருண்டா கேட்டிய கிளி, இதுவும் ஒரு கதை என்று சொல்லி ஒரு யூடியூபர் வந்து இப்போ நேபாளத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது, ஐ மீன் பிரதர் யூபாவை பற்றி பேசி கொண்டிருக்கும்போது திடீரென்று ஒரு ஆள் வந்து நேபாளத்தில், அதாவது நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர், அறிமுகமான ஒருத்தர் திடீரென்று நேபாளத்திலே போய் இறங்கி அங்கிருந்து அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும்போது சைக்கிளில் கொண்டு வந்து குறுக்க விட்ட மாதிரி ஆகிப்போச்சு எனக்கு. ஸோ அதனால் அவரை கொஞ்ச நாளைக்கு என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாருன்னு பார்க்குற மாதிரி ஆகிப்போச்சு. கீழே அவரோட அவர் இப்போதைக்கு ஏழு வீடியோஸ் போட்டிருக்கிறாரு. அதுக்குண்டான லிங்க் வந்து கீழே இது பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமான பதிவுகளாக இருக்குது, கண்டிப்பாக போய் பாருங்கள். அதோட உங்கள் ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றிகள். இப்போதைக்கு ஒன்பதனாயிரம் சப்ஸ்கிரைபர் கிட்ட வந்துட்டு அதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
Are you feeling good or no?
Yeah, good, feeling good. No problem. Go, go, go. அடுத்த நீ கல்யாணத்தை நேபாளத்தை காட்டி அங்கே காட்டின கல்யாணத்தை பேசாம விட்டுருவோம். இங்கே ஒருத்தியா காட்டி ஜெக யோதியா இருக்க போறேன். லண்டன் வேண்டாம், நல்ல குளிர்மையான ஊர், சனங்களும் நல்லா கவனிக்குதல், நல்லா ஆதரிக்குதல்.
கடைசியாக வந்து நம்ம பிரதர் ஜூவா கியூபா அவரை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அவர்கிட்ட சில விஷயங்கள் எனக்கு கற்றுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஒரு நாள் நானும் பிரதர் ஜூபாவும் மேலே காளி கோயிலுக்கு வந்து பூஜைக்கு நடந்து போயிட்டு இருக்கும்போது அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மழை நாள். ஸோ அதனால் மழையில் நனைஞ்சிட்டே போகிற மாதிரி இருந்தது. ஸோ என் கையில் அம்ப்ரல்லா இருந்தது. அப்போ நான் பிரதர் சூபாட்ட சொன்னேன், நீங்கள் வந்து அம்ப்ரல்லாக்குள்ளே வந்துருங்க, மழையில் நனைய வேணாம் அப்படின்னா. அவர் சொன்னார், இல்லை எங்கட நாட்டில் இது வந்து சாதாரணம், நேபாளத்தில் வந்து நாங்கள் இருக்கிறது வந்து இமாலய இமயமலைக்கு அடிவாரம் அந்த சைடு. ஸோ அதனால் எங்களுக்கு வந்து இந்த வெதர்லாம் வந்து எங்களுக்கு சாதாரணம் அப்படின்ட்டு. என்னடா இவ்வளோ இந்த மனுஷன் இதை வந்து இவ்வளோ சாதாரணமாக சொல்கிறாரு. நான் நமக்கு வந்து மழையில் நனையிறது பிடிக்காது, ஆகாது. ஏன்னா நம்ம சவுத்தில் இருந்து வந்திருக்கிறவங்க. ஸோ நமக்கு அது வந்து செட் ஆகாது இல்லையா? ஸோ அதனால் எனக்கு அது வந்து ஒரு விசித்திரமாக இருந்தது. அடே இப்படியும் மனிதர்கள் இருக்கா. ஆனால் அது வந்து ஒரு வகையில் உண்மைதான். இப்போ இப்போ இது போன்ற குளிர்கால குளிர் நாடுகளில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து குளிர் இருக்கும், ஸ்னோ இருக்கும், வெயில் காலத்துலேயும் இனியிலேருந்து கொடூரமாக வெயில் இருக்கும். இப்போ இத்தனை வந்து இதுகளை தாண்டி தான் அவங்க வந்து வாழ்வாதாரத்தை கொண்டு போக வேண்டியிருக்கு. அதனால் நம்மளை விட அவங்களுக்கு போராட்டங்கள் ஜாஸ்தி. ஸோ அவங்க வந்து அதுக்கெல்லாம் முன்கூட்டியே ஆயத்தமாக இருக்கிறாங்க. நம்ம அந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம் நம்ம ஆயத்தம் இல்லாதனால நமக்கு வந்து வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும்போது நமக்கு அதை ஏற்றுக்கொள்கிறது வந்து இல்லை இருக்கிற சிரமங்கள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் இந்த ஜேர்னி ஹோல் ஜேர்னியை பார்த்தீங்கன்னா ஒரு சேலஞ்ச், அந்த அன்கம்ஃபர்டபுளை வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு மாதிரியான ஒரு இதில் தான் வந்து, ஏன்னா நார்மலாக வந்து காரில் ஃப்ரிட்ஜில் வச்ச ஆப்பிள் மாதிரி அப்படியே காரில் ஏறிட்டு காரில் போயிட்டு அப்படியே தான் வந்து நம்மளோட வாழ்க்கை ஓடிட்டுருக்கும். ஸோ இது வந்து அதுக்கு நேர் எதிர். ஸோ இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தில் வாழ்க்கை நமக்கு இது கொடுக்கும்போது நம்ம அதை எப்படி வந்து முகம் கொடுக்க போகிறோம் அப்படின்றது தான் என்னுடைய மனதில் இருந்த கேள்வி. ஸோ அதனால் அங்கே இருந்த அசௌகரியங்கள் எல்லாம் வந்து அப்படியே நான் ஏற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலநிலைங்கிறது எனக்கு ஒரு சிரமமாக இருக்கல. ஏன்னா என்னோடய க்ளோதிங் எல்லாம் அப்புறம் நான் வந்து அந்த பேட்டர்ன்லாம் மாற்றிக்கிட்டேன். ஏன்னா வந்து வெதருக்கு தகுந்த மாதிரி அந்த water proof clothing, outdoor weather இது அதெல்லாம் வந்து இது பண்ணேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் அதெல்லாம் வந்து நான் இது பண்ணதே கிடையாது. நான் பார்த்துருக்குறேன் மற்றவங்கள, பட் அதை வந்து எனக்கு அனுபவித்து அதை உள்வாங்கி கொள்ளும்போது அது வந்து ஏற்றுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இல்லைன்னா நம்ம வந்து ஒரு காரில் போகக்கூடிய மாதிரியான க்ளோதிங்கில் தான் அப்படியோ போவோம், இல்லை பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்லேயோ இதுலேயோ நம்ம அந்த சேஃபாக ஸ்டேஷன்லேருந்து வீடு, வீட்டிலேருந்து அந்த மாதிரி தானே. இதே காருனா வீட்டிலேருந்து காரு அந்த மாதிரி. இது அப்படி இல்லையே, இது அவுட்டோர்னா இது போகும்போது இதே ஒரு வாழ்வியெல்லாம் வச்சுருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அது பழக்கப்பட்டதாக இருக்குது, நமக்கு புதுசு தானே. ஸோ அதனால் சரி இதெல்லாம் நம்ம அடாப்ட் பண்ணிக்கணும். அப்புறம் அப்புறம் பிரதர் சூபா சொன்னார், இந்த மாதிரி க்ளோதிங் இதெல்லாம் வந்து டெக்கத்தலோன் அப்படின்ற ஒரு க்ளோதிங் ஸ்டோர் இதில் கிடைக்கும் அப்படின்னு. இப்போ அது வந்து இங்கே யூகேல வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சில இடங்கள்ல தான் இருக்குது. ஸோ அது நல்ல வேல்யூ, அந்த நம்ம கொடுக்குற காசுக்கு நல்ல டிசைன்ஸ் கிடைக்கும், வேல்யூ கிடைக்கும் அப்படின்னா எனக்கு இதெல்லாம் வந்து ஒரு புது அனுபவமே இருந்தது. தெரிஞ்சவங்க இருப்பாங்க, பட் ஆனால் இது எல்லாருக்கும் தெரியுன்றது இல்லை தானே. ஸோ அதனால் அது அதை வந்து உள்வாங்கிக்கிட்டேன். ஸோ அங்கே வந்து எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த டியூட்டிஸோடு நாங்கள் அதுகள் எல்லாம் டியூட்டியெல்லாம் முடித்து அங்கே இருந்து கிளம்பி வரும்போது அங்கே நிறைய பேரோட அனுபவங்கள் கிடைச்சிது. நல்ல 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 அதாவது இந்தியன் ஓரியன்ட் பேக்ரவுண்ட்லேருந்து வந்து கொஞ்சம் பேர், அப்புறம் வந்து ஆஃப்ரிக்கன் சைடு, அப்புறம் நம்ம பிரதர் ஷூபா, அப்புறம் அங்கே கோயில் இருக்கக்கூடிய குருமார்கள் அப்படின்னு சொல்லி நல்ல நல்ல அனுபவங்கள். அது இன்றைக்கும் வந்து க்ரீன் பசுமையான நினைவுகள் அப்படி இருக்குது. ஸோ திரும்ப போகலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு இது இருந்தது. இன்னும் அதுக்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. அதுக்கு காரணம் என்னென்னா, சுவாமி கருணா அப்படின்ற பேரில் ஒரு குரு இருக்கிறார் இங்கே. அவர் வந்து காலமாயிட்டார். ஸோ அதனால் கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் எனக்கு வந்து அவங்க அதை வேறு ஒரு நாளைக்கு போஸ்ட்போன் பண்ண சொன்னதுனால எனக்கு அந்த அடுத்து திருப்ப ஒரு முறை போகக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைக்கல. ஸோ இதுதான் சுவாமி கருணா. எனக்கு காளி கோயில் பூசை நேரத்தில் எனக்கு அந்த பிளெஸ்ஸிங் கூட கிடைச்சிது அவர்கிட்ட இருந்து.
So delicate, very precise in their uh, Ooh, there we are. Don't snatch your hand off. <laughs> Hey, have another pee. Ooh, that's, yeah, we get very, we're going to get into trouble, Alfie. We put pee, pee uh, pods on the floor. Hello. What, Nanny? Let's get excited. Whee! Oof. Oof. You can get some more. All right. There we are. <laughs> Get something more to edit. <laughs> Well, only the other day somebody said, "Why are you always smiling?" I said, "Well, why not?" <laughs> I live such a spoiled life. No? <laughs> Bonkers, isn't it? Bonkers. Right. Anyway, see you later, young man.
Bye.
You see what a lovely life I have. Unbelievable. Unbelievable. Who would have thought? Huh?
அப்புறம் அங்கே இருந்துட்டு சரி ஓகே கிளம்பலாம் அப்படின்னா, அப்புறம் அதில் இருந்த ஒரு ஃபேமிலி வந்து எங்களுக்கு வந்து லிஃப்ட் கொடுத்தாங்க. பிரதர் ஜூபா வந்து அவரும் ட்ரெயினில் தான் வந்திருந்தார். இன்னொரு ஃபேமிலி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து மான்செஸ்டர் இல்லைன்னா ஷெஃபீல்டுன்னு நினைக்கிறேன், ரெண்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்து வந்திருந்தாங்க. அவங்க காரில் வந்திருந்தாங்க. அவங்க வந்து எங்களுக்கு வந்து ஸ்டேஷன் வரைக்கும், கமாதன் ஸ்டேஷன் வரைக்கும் லிஃப்ட் கொடுத்தாங்க. நாங்கள் வந்து ஸ்டேஷனில் வந்து இறங்கிட்டு பிரதர் ஷூபா வந்து ட்ரெயின் எடுத்து அங்கால போயிட்டார். நான் என்னோட பிளானின் பிரகாரம் நான் வந்து அங்கேருந்து ஸ்னோடோனியா போகணும். ஸ்னோடோனியா போகிறதுக்காக நான் வந்து அங்கேருந்து ரெண்டு மூணு பஸ் மாதிரி போகணும். இது வந்து ரொம்ப ஒரு த்ரில்லிங்காக இருந்தது அந்த ஜேர்னியே. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது வரைக்கும் நான் வந்த பயணம் வந்து எனக்கு வந்து இதுக்கு முன்னாடி நான் வந்திருக்கிறேன், கார்லேயே வந்திருக்கிறேன். இங்கே இதுக்கு வந்து ஓரளவுக்கு தெரியும். பட் ஸ்னோடோனியாவுக்கும் நான் போயிருக்கிறேன். ஸ்னோடோனியாவுக்கு நான் காரில் வேறு வழியில் போயிருக்கிறேன். பட் ஆனால் இங்கே கமாதன்ல இருந்து ஸ்னோடோனியாவுக்கு பஸ்ஸில் போகிற இது வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்லி நியூ திங்ஸ். இதுக்கு முன்னாடி நான் போனதே கிடையாது. அதாவது கண்ணை காட்டி காட்டில் விட்ட மாதிரி இல்லை, கண்ணை கட்டி கொண்டு போய் வேற ஒரு கிரகத்தில் விட்ட மாதிரி இருந்தது. பட் ஆனால் அது சுவாரஸ்யமாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு போகிற மாதிரி தான் இருந்தது. பட் ஆனால் அந்த நமக்கு ஒரு பதட்டம் ஒன்று இருக்கும் இல்லையா, ஒரு புது தெரியா தெரியாத ஒரு ஏரியாவுக்கு போகும்போது அது நமக்கு அந்த பழக்கமாக இருக்கிறது தெரியாது. அந்த மாதிரி அனுபவம் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடியே நம்ம போயில்லாத இருக்கிற இருக்கிற இடத்துக்கு போகும் ஒரு சைடு எக்ஸைட்டிங் இருக்கும், அப்புறம் தொலைஞ்சிருவோம்ன்ற ஒரு பயமும் இருக்கும் இல்லையா. அப்புறம் அப்போ அந்த மாதிரியான ஒரு இதில் அங்கேருந்து ஒரு ரெண்டு மூணு பஸ் மாறி போகிற மாதிரி இருந்தது. ஸோ அதன் பிரகாரம் அங்கேருந்து ஒரு பஸ் எடுத்து ஒரு இன்னொரு மெயின் டவுன், ஸோ அதனுடைய பேர் இங்கே வந்து நான் உங்களுக்கு போடுறேன். இப்போ எனக்கு பேர் ஞாபகம் இல்லை. ஸோ அதில் இருந்து இன்னொரு அந்த அந்த கனெக்ஷன் நேம்கள் நான் வந்து இங்கே மென்ஷன் பண்ணுறேன், எங்கே எங்கே போய் எங்கே போனோம். ஸோ அங்கே போயிட்டு அதில் இருந்து இன்னொரு பஸ்ஸு. இதுக்கு நான் இடப்பட்ட டைமில் இது இருந்தது. அப்புறம் பசி.
அப்போ எனக்கு கோயிலில் கிடைச்ச அனுபவத்தில் சரி ஓகே இது நல்லாவே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இந்த வெஜிடேரியன் இந்த ஒன் வீக் கிட்டத்தட்ட ஒரு ஏழு நாள் ஆகிப்போச்சு. இப்போ இந்த ஏழு நாளில் அந்த வெஜிடேரியன் இருந்த இதில் அது அனுபவமே வந்து வித்தியாசமாக இருந்தது. ஏன்னா அதுக்கு முன்னாடி அவ்வளோ காலம் நான் வந்து வெஜிடேரியன் கன்சியூம் பண்ணது இல்லை. யூஸ்வலாக வந்து அந்த மூணு நாள் நாலு நாளுண்டா கோயிலை விட்டு வெளியில் வந்த உடனே நான் வெஜிடேரியன். பட் இந்த வாட்டி நான் என்ன பண்ணேன்னா, நான் அந்த வெஜிடேரியன் அப்படியே கண்டினியூ பண்ண போகிறேன். ஏன்னா அந்த அனுபவம் எனக்கு நல்லா இருக்குது, நல்ல மாற்றத்தை கொண்டு வந்தது அப்படிங்கிறதுக்காக அந்த வெஜிடேரியன் இதை அப்படியே கண்டினியூ பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன். சரியா நான் ஒரு வாரம் ஒரு ஒரு அந்த அந்த வாரத்துல இருந்து அதுக்கப்புறம் இன்னொரு த்ரீ வீக்ஸ் எல்லாம் ஃபோர் வீக்ஸ் ஒரு மாதம் சரியாக வந்து அதை வந்து கண்டினியூ பண்ணேன். இப்போ நான்வெஜ் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உடம்பு மனசும் அது மாதிரி தான் ஃபங்க்ஷன் ஆகும். ஆனால் நீங்கள் வெஜிடேரியன் சாப்பிட்டீங்கன்னா, ஃபுல் வெஜிடேரியன் சாப்பிட்டீங்கன்னா சாந்தமாயிருவீங்க எப்படியோ. அது உங்களை அறியாமலே உங்களை வந்து சாந்தப்படுத்திடும். ஸோ அது எனக்கு ஒரு புதுமையான ஒரு அனுபவமாக இருந்தது. ஸோ அந்த ஒரு மாதம் அந்த ஒரு மாதத்தோடு அது நிற்கல. அதில் அந்த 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 சாப்பாட்டு பழக்க வழக்கத்தில் கிடைச்ச அந்த ஒரு நாலு வாரத்துக்கு கிடைச்ச அந்த இது வந்து அதுக்கப்புறமும் இது பண்ணிச்சு. அப்புறம் என்னோட உடல்நிலை கொஞ்சம் வீக் ஆகிற மாதிரி இருந்ததுனால வேறு வழி இல்லாமல் அப்புறம் வந்து வெஜிடேரியன்ல இருந்து நான் வெஜிடேரியனை கண்டினியூ பண்ணுற மாதிரி இருந்தது. ஏன்னா நம்ம வந்து சுவர் இல்லாமல் சித்திரம் கிட முடியாதுல்ல. இந்த பத்து நாளும் வெஜிடேரியன் தான், அவ்வளோ வெயிட்டு தூக்கிக்கிட்டு சாத்தியம். ஏன்னா நான் வந்து நான் வெஜிடேரியன் பாடி பில்ட் பண்ணுறவங்களாம் பார்த்துருக்குறேன். ஏன்னா அது அவங்களுக்கு அந்த சாப்பாட்டு பழக்க வழக்கம் இருக்கிறதுனால அது வந்து அவங்களுக்கு அப்படி இருக்குது. சரி, அங்கிருந்து போய் கடைசியில் என்ன நடந்துச்சுன்னா, நான் வந்து எடுக்க வேண்டிய கடைசி பஸ்ஸு மிஸ் ஆகி போச்சு. ஏன்னா வந்து அங்கே நான் வந்து கேம்பிங் சைட்டுக்கு தான் போக வேண்டியிருந்தது. ஸோ கேம்பிங் சைட்டுக்கு போகிறதுக்கு நான் போய் சேர வேண்டிய இடத்துல நான் போய் சேர வேண்டிய டைமுக்கு போகாதனால அந்த பஸ்ஸு இல்லை, அந்த சர்வீஸ் இல்லை. ஸோ அப்போ வந்து நான் அந்த இடத்துல இருந்து வேறு இடத்துக்கு ரீரூட் பண்ணி இன்னொரு வேற ஒரு ஏரியாவுக்கு நான் போய் அங்கே இருந்து பஸ்ஸு கிடையாது. ஆனால் அது கொஞ்சம் பெரிய டவுனுங்கிறதுனால அங்கே இருந்து ஒரு கேப் சர்வீஸ் கிடைச்சிது. ஒரு லோக்கல் கேப் புக் பண்ணேன். அந்த கேபுக்கு அங்கே இருந்து அங்கே போகிறதுக்கு ஒரு ஏழு மைல் தூரம். அது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பவுண்டு சார்ஜ் பண்ணார். பட் ஆனால் அதே நான் வந்து பஸ்ஸில் போயிருந்தால் எனக்கு ரெண்டரை பவுனு ரெண்டு பவுனு தான் போயிருக்கும். பட் ஆனால் அது பாருங்கள், வித்தியாசத்தை பாருங்கள், அந்த அந்த காசுக்கு உண்டான வேல்யூவை பாருங்கள் எப்படின்னு டாக்ஸிக்கும் இதில் போகிறதுக்கும் இடையில. ஸோ அங்கே போயிட்டு அங்கே வந்து கேம்ப் சைட்டுக்கு போயிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் இதெல்லாம் முடிச்சுட்டு அங்கே வந்து ஒரு இது கொடுத்தாங்க. இப்போ இது கூட எனக்கு புது அனுபவம் தான். ஏன்னா இதுக்கு முன்னுக்கு நம்ம கேம்ப் சைட் போனது கிடையாது இல்லை. ஸோ இது வந்து என்ன சொல்கிறது, ஒரு சைட்டு த்ரில்லிங்காக இருக்கும். இப்போ ஏன்னா இதுக்கு முன்னாடி அனுபவிச்சது கிடையாது. இதுதான் முத முத வாட்டி அனுபவம். ஒரு வாட்டி இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்தோம்னா நமக்கு ஒரு ஒரு சுவாரஸ்யம் இருக்கும், நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். இது இதுக்கு முன்னாடி பண்ணது கிடையாது. புது இடத்துக்கு போயிருக்கிறோம், முத முத தடவை இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத வேலை பண்ணுறோம். அப்படிங்கும்போது அதில் இருக்கக்கூடிய ஆச்சரியங்கள் வேறு மாதிரி இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். புது இடம் எல்லாம் வந்து இப்போ இந்த மாதிரி அனுபவங்கள் வாழ்க்கையில் கிடைக்கணும். நமக்கு வந்து அடிக்கடி அந்த மாதிரி அனுபவங்களை நம்ம ஏற்றுக்கணும். ஸோ அப்போ தான் வந்து நம்ம வந்து நமக்கு இருக்கக்கூடிய சிரமங்கள்லையும் வந்து நம்ம அதை முகம் கொடுக்கறதுக்கு பழகிக்கொள்வோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி எனக்கு அது அங்கே இருந்து அதில் இருந்த கொசு தொல்லை, ஏன்னா கேம்பிங்கில் எல்லாம் நல்லா இருந்தது. அந்த டென்ட்டை விட்டு வெளியில் போக முடியாது, ஏன்னா அந்த கொசு தொல்லை. அங்கே வந்து ரெண்டு ரெண்டு மூணு நைட்டு ஸ்டே பண்ணினேன் கேம்பிங்கில். ஸோ அதுவும் ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. ஸோ அது என்ன ஏதுன்றதை நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். இணைந்திருங்கள் நண்பர்களே. உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி.